அஸ்ஸலாமு அலைக்கும் ப்ரோ.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
ப்ரோ, நீங்க வந்து அவசரமா வுழு செஞ்சுட்டு போனீங்க போல. உங்களோட ஈனையில வந்து தண்ணி பட்டா இல்ல? கொஞ்சம் பாருங்க பாக்க. ஈன தண்ணி பட்டு இல்ல, ஈனையில தண்ணி பட்டு இல்ல.
இல்லை ப்ரோ, அவசரமா போகணும்.
அவசரமா போகணும்னு சொல்லி நீங்க பள்ளிக்கு தொழுதுட்டு போக வந்தீங்க. உண்மையில மாற சந்தோஷம். ஆனா அந்த தொழுகை வந்து உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படலைன்னு சொன்னா எப்படி இருக்குமே? வுழு இல்லாம தொழுதா தொழுகை கூடில்லை, அது தெரியும் தானே ப்ரோ. அப்ப அந்த வுழுவை நாங்க ஒழுங்கா செய்யணும். இப்ப நீங்க வந்து முகங்கால் வந்து இப்படி நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். இப்ப உங்களோட ஈனையெல்லாம் வந்து படுகிறதே இல்லை. அப்ப இந்த முக்கியமான ஃபர்லான இடங்களை வந்து தண்ணி படலைன்னு சொன்னா வுழு கூடாது. அப்ப வுழு கூடலைன்னு சொன்னா உங்களோட தொழுகையும் கூடாது. நீங்க அவசரமா வந்து மாஷா அல்லாஹ் தொழுட்டு போக வந்தீங்க, ஆனா தொழுகை கூடில்லை. அதனால இனிமேலாவது நீங்க எங்க அவசரமா போகணும்னு சரி, முதல்ல வந்து வுழுவை அழகா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி சொல்லியிருக்காங்களோ அப்படி வுழுவை செய்யுங்க. அதுக்கப்புறம் போய் தொழுட்டு நிம்மதியா தொழுட்டு போங்க. இந்த வுழு கூடலைன்னு சொன்னா தொழுகை கூடில்லை. இப்போ வுழு செய்யறது எப்படி தெரியுமா? எங்களோட முகமிக்குத்தானே, முகம் முழுக்க படணும். அப்படி பட்டாதான் எங்களோட வுழு கூடுறது. அது கையும் வந்து இணையெல்லாம் ஃபுல்லா நனையணும், தண்ணி படணும். அப்படி எங்க சார் இடத்துல படலைன்னு சொன்னாலும் எங்களோட வுழு கூடாது. இனிமே சரி இன்ஷா அல்லாஹ் நீங்க வந்து ஒழுங்கா வுழுவை செஞ்சுட்டு தொழுகத்து போங்க, எந்த அவசரமா இருந்தாலும்.
அப்படியே ப்ரோ, ஜஸாக்கல்லாஹ் ப்ரோ. நான் மாதிரி உழு செஞ்சுட்டே போறேன்.